Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சிறப்பு என்னென்னா, எனக்கு பர்த்டே பிறந்த நாளுங்க. அதனால் இன்றைக்கி வியாழக்கிழமை கரெக்டாக அமைஞ்சு போயிருக்கு. அதனால் அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் அவர் எனக்கு அந்த பிளெஸிங் கொடுத்துருக்காரு. ரொம்ப நாளாக ஆச்சுங்க. இப்போ தான் மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு பிறந்த நாள் அதுமா மறுபடியும் ஆரம்பிக்க அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அபிஷேகம் பண்ணி அவருக்கு தனியாக சாப்பாடெலாம் எடுத்து வச்சு தட்டில் ஆரத்தி போட்டு எல்லாமே பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் கோவிலுக்கும் பிரசாதம்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாமே செஞ்சிட்ருந்தேங்க. க ஏதாவது கடவுள் வந்து நிறுத்தியிருக்காருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கும் அவருக்கு ஒரு காரணங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் நம்ம தெய்வத்தோட சங்கல்பம் இருக்கணும். பாருங்கள், அவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணியாச்சு. சமையல் வந்து கூட்டுங்க, அதாவது முட்டைக்கோசு போட்டு பலாக்கொட்டை போட்டு கூட்டு, பீட்ரூட்டு கறி வந்து கறி பண்ணிகிட்ருக்கேன். கடுகுலாம் தாளித்து கொட்டி பீட்ரூட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. காரத்துக்கு வந்து வரக்கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதை போட்டுருவேன். தேங்காய் தூள் போட்டால் சூப்பராக இருக்கும். அப்புறம் பதினோரு மணிக்கு டீங்க. என்ன தான் வெயில் அடித்தாலும் நம்மளுக்கு டீயை நிறுத்த முடியாதுங்க. என்ன ஜூஸ் எல்லாம் அடுத்தபடி, நம்மளுக்கு எப்போதும் டீ குடிக்கிறவங்க டீ தான் குடிச்சாகணும். என்ன வெயில் கொளுத்துனாலும். ஜீரக ரசத்துக்கு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கூட்டுக்கு வந்து வறுத்துட்ருக்கேங்க. பருப்புலாம் போட்டு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு கூட்டுக்கு வந்து வறுத்து பண்ணிங்கன்னா அந்த கூட்டானது சூப்பராக நல்லாயிருக்கும். அந்த கூட்டு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பச்சையாக அரைச்சி போடுறதோட இந்த மாதிரி வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். நெய்யில் வந்து ரசத்துக்கு தான் தாளித்து கொட்டிட்டேன். ஜீரக ரசம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து சமையலே முடிச்சாச்சுங்க. சுட சுட சாதம், கூட்டு, கறி, பாத்திரம் தேய்ச்சி அடுப்பை தொடச்சி எல்லாமே பாபாவுக்கு பாருங்கள் சாப்பாடெலாம் ரெடியாக எடுத்து வச்சு ஆ ஆரத்தி எடுக்கல, நைவேத்தியம் பண்ணிவிட்டு காக்காய்க்கு போட்டுட்டேன். ஏன்னா அம்மாவுக்கு சாப்பாடு போடணும். இப்போ சாயந்தரம் ஆரத்திக்கு வந்தாச்சுங்க ஆறு மணிக்கு. இன்றைக்கி வந்து ரொம்ப பிளெஸ்ஸிங் வந்து பாபா அதிகமாகவே கொடுத்துருக்காரு. பாருங்கள், நான் தான் ஆரத்திக்கு ஊஞ்சலில் இது இப்போ சாம்பரம் வீசிகிட்ருக்கேன். அவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டேங்க, ரெண்டு பேருக்கும் பர்த்டேங்கிறதுனால சாம்பரம் வீசுறதுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் அன்னதானம் போடுறதுக்கு பிரசாதம் வந்து இன்றைக்கி புளி சாதமும் சக்கரை பொங்கல் அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் என்னையும் வந்து இந்த கோவிலில் வந்து ஒரு டியோட்டில் நான் இருக்கேங்க. அதனால் ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த கோவிலில் வந்து தனியாக எனக்கு ஒரு செல்ல பொண்ணுன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு பார்த்து நல்ல பாசமாக ரொம்ப இதுவாக இருப்பாங்க. கோவிலில் பிரசாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சேமியா உப்புமா பண்ணி வச்சுட்டேன் அம்மாவுக்கும் அவருக்கும். நான் வந்து புளி சாதமும் சக்கரை பொங்கல் நானும் பையனுக்கும் கோவிலில் சாப்பிடலாம் அப்படின்ட்டு நான் பிரசாதத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு வேலை வந்து அடுப்புலாம் தொடச்சிட்டு அதான வேலை இருக்குது. ரொம்ப அதிகமாக வேலை கிடையாது, சிம்பிளாக. ஏன்னா உப்புமா பண்ணி வச்சுட்டு வந்ததுனால ரொம்ப வந்து வேலை இல்லைங்க. பாருங்கள் கோவில் ஆரத்தி இதெல்லாம் பாருங்கள்.
பாருங்க. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் வீட்டில். பையனை எங்கள் அம்மா கோவிலில் வந்து அவங்க ஃபோட்டோலலாம் எடுத்தாங்க. பிரசாதம்லாம் கொடுக்குறத வந்ததுக்கப்புறம் வீட்டில் அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு வெந்தயம் ஊற வச்சுருங்க. நைட்டு வந்து வெந்தயம் ஊற வச்சு காலம்பரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாதாம் பருப்பு ஊற வச்சு அடுப்பை தொடச்சி பாத்திரம்லாம் தேய்ச்சி டிகாஷன்லாம் போட்டு முதல் நாள் என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணியாச்சு. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த நல்ல விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.